நல்ல மனம் பயங்கரமாக இருக்கு. அடிபொலி போடு, தகிட தகிட.
சாப்பிட கிடைச்சது.
என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இன்னைக்கு வெளுத்து கட்ட போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாமா?
போலாமா?
Coming on the way.
Welcome, welcome, welcome.
வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னா நம்ம MADA SAMBRANI சேனல்ல இருந்து புதுசா ஒரு சம்பவம் இருக்கு.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறோம்.
என்னடா காமெடி வீடியோவை போட்டுட்டு இருக்கோமே, மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நல்லா சாப்பிடணும் தூங்கணும். அதே மாதிரி சமையல் வீடியோவா போட போறோம்.
அச்சோ,
அத அதோட முயற்சியா ஃபர்ஸ்டே வந்து மீன் குழம்பு சமையல், மட சாம்பிராணியின் பேச்சுலர் மீன் குழம்பு.
செம்மையா சமைக்கிறான், பயங்கரமா ருசிக்கிறான். இன்னைக்கு ஒரு புக்கே.
ஆஹ் எந்த இது என்ன மீனுனா தேங்காய் பாறை, தேங்காய் பாறை மீன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
இது என்ன ஸ்டைல சமைக்க போறோம்னா கொங்கு மண்டல ஸ்டைல சமைக்க போறோம். சமைக்க போறது யாருன்னு தெரியுங்களா? இந்த இருக்கிற பயில்வான் மாதிரி
நம்ம சமையல் அரங்குல சமையல் எக்ஸ்போர்ட் சரவணன் வந்திருக்காங்க.
நண்பர் சரவணன்ஜி அவர் தான் சமைக்க போறாரு. நண்பர் சரவணன்ஜி அவர் தான் சமைக்க போறாரு.
சாரி, எனக்கு தெரியாது.
நாங்க சமைக்கிற மெத்தடை பார்த்துட்டு நீங்களும் அப்படியே சமைச்சிட்டு ஊரு ஃபுல்லா கம கம கமன்னு மணக்க வச்சு பாவம் அவங்க வாயிலையும் எச்சி ஊற எச்சி ஊறிடும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இன்னைக்கு வெளுத்து கட்ட போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாமா?
போலாமா?
Coming on the way.
ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மீன் மசாலா, வெந்தயம், கடுகு, சின்ன சீரகம், புளிச்சாறு மற்றும் மீன்.
ஆக மொத்தம் பத்து புல்லு.
பா, இதை நசுக்கிறதுக்குன்னே உங்களை மாதிரி பாடி வேணும் போல இருக்க.
இருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்க மிக்ஸி மாதிரியே சத்தம் தரீங்க?
அது
நல்லா இருங்க.
இந்த ச- மீன் குழம்பு வைக்கிறோன்னா இந்த மாதிரி பாடி ஸ்ட்ரென்த் வேணும். ஏன்னா தக்காளி அப்படி நசுக்கணும்ல. மக்களே, தக்காளி இந்த மாதிரி கையிலே நசுக்கிங்க, குழம்பு கெட்டியாக இருக்கும். கொடூரமா நசுக்கிறார் ஐயா.
விரலே நசுக்கி உடைக்கிறா.
அப்பா, ஓ மிக்சியில் போட்டு அடிச்சா கூட இந்த அளவு வரப்படாது. ஐயாலே சக்க தனியா சாறு தனியா பிரிக்கிற ஒரே ஆள் இவர்தாயா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அது வேஸ்டா?
வேஸ்ட் இல்லை, வேலை இருக்கு.
வேலை இருக்குது.
பண்ணிக்கிட்டீங்களா?
தக்காளி சாறும் புளிச்சாறும் மிக்ஸ் ஆகிறது. புளிச்சாறும் தக்காளி சாறும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கிறோம். எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மீன் மசாலா.
மற்றும் இடித்த சீரகம், இவை அனைத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு போடணுங்க. தேவையான அளவு உப்பு எவ்வளவுன்னு தெரியாததுனாலதான் நான் அந்த வீடியோவே பார்க்க போறேன். அப்ப அதுல தேவையான உப்பு எவ்வளவுன்னு சொல்லணும்ல. தேவையான அளவு உப்பு எனக்கு எவ்வளவு உப்பு போடணும்னு தெரியாது. அப்ப நான் எப்படி போடுவேன்?
தேவையான அளவு போடுங்க. அதையும் சாஸ்தியாக போட்டிங்கன்னா ரோசம் அதிகமாயிரும். இப்போ இவ்வளோ நேரம் தக்காளி சாறு, புளி கரைசல், அது இல்லாமல் நம்ம பாரம்பரிய பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற மசாலாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு இல்லையா, இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் பச்சையாகவே.
எனக்கு பார்த்தா ஒரே புளிப்பு.
வா, என்னங்க இப்படி இருக்கு? அடுப்புல வைக்காம ஏன்?
பட்டை கிளம்ப போகுமா?
அவ்வளோதான். இனி டேரெக்டாக சமைச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
வாங்க போலாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சமைக்கிறதுக்கு தேவையான அளவில் ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மொதல் கடுகு போடுறோம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னுவாங்க.
நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயம் மற்றும் மிளகாய் சேர்த்துக்கலாம்.
போட்டாச்சு.
நன்கு வதக்கி விடவும். அதனுடன் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளலாம்.
அது அது நீங்கள் அந்த ஃப்ரேம்லேயே இருங்க, கவனம் செலுத்துங்க.
மீண்டும் நன்கு வதக்கி கொள்ளவும்.
நல்லா ஸ்பீடு பண்ணிக்க.
நம்ம சரவணஜி கொஞ்சோண்டு மூடியில் எடுத்து வச்சிருக்கிறாரு வதக்குனதை.
அப்படி பண்ணிக்க கொஞ்சம் எடுத்து வைக்கிறோம்.
அது என்னன்னு கடைசியில் சொல்கிறாராம். அது என்னன்னு கடைசியில் பார்ப்போம்.
அது டப்பிங் எதுக்கு எடுத்து வைக்கிறோம்? அது சொல்கிறேன் உங்களுக்கு.
வெந்தயம் மற்றும் சீரகம் சேர்த்துக்கொள்ளலாம்.
எடுத்து வச்சோமா? இந்த டப்பிங்
மீண்டும் நன்கு வதக்கி கொள்ளவும்.
எத்தனை தடவைடா?
ஒரு
தக்காளி சாறு பிழிஞ்சிட்டு அந்த சக்கையை தனியாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
பார்த்து ஐயா
மறுபடியும் நன்கு வதக்கிக்கலாம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இது நல்லா அந்த பச்சை அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
அது பிடிச்சிங்க. என்ன பதம் இருக்கு? இன்னும் அந்த அந்த
நீங்கள் ஃப்ரேம்
அது
ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு அஞ்சு பூண்டு சேர்த்துக்கிறோம். நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு சட்டி அடி பிடிக்காது, சரியா? ஆனால் பேச்சுலர் சமையல் பண்ணுறவங்களுக்கு சட்டி கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதை நன்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். அந்த அடி பிடிக்காமல் பார்த்துக்கொள்ளவும். We are bachelors.
போகிறோம்ல, போட்டுட்டு இங்கே வாங்க.
ஃபைனலாக வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த தக்காளி கரைசல், புளி கரைசலை வந்து மூன்று மிளகாயுடன் சேர்த்து கொண்டு கலக்கி ஊற்றவும்.
இப்போ ஒரு ஒரு கிளறு கிளறி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை ஒவ்வொன்றா உள்ளே போட்டு ஃபைனலாக அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, இப்போ என்னன்னா மசாலா கிசாலா எல்லாம் போட்டு புளி கரைசல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. ஆனால் கொதிக்கும் போதே அந்த மனம் அப்படியே ஆளை தூக்கு.
வாசம் ஆள் அங்கிருந்து இழுக்குது.
இப்போ என்னன்னா அடுத்து மீன் போடுறது தான் வேலை. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அந்த மசாலா தன்மை ஸ்மெல்லாம் போக விட்டு நம்ம மீனை போடுறோம். எப்படி வாங்க சமாளிப்போம்.
மல்லி எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃபைனலாக மேலே போடுறதுக்கு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ குழம்பு கலகலன்னு நல்லா கொதிக்குது. அடுத்து வந்து நம்ம மீனை போட போகிறோம். ஏ தேங்காய் பாறை மண்டை மண்டை. ஃபைனலாக இப்போ எல்லாமே போட்டாச்சு. மீனை போட்டு வச்சு ரெடியாக இருக்குது. இனி என் இனி என்ன பண்ணணும்னா அதை அப்படியே வந்து நம்ம இறக்குறது தான் மேட்ரு. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம குழம்புல வந்து மூடியை வச்சு மூடக்கூடாது, அப்படியே ஓப்பனாக தான் விடணும். நல்லா இப்போ பாருங்கள் கொதிச்சுட்டு இருக்கு. மீன் எல்லாம் உள்ள கடலுக்குள்ளே முங்கின மாதிரி முங்கி இருக்குது.
அதே மாதிரி கரண்டி வந்து அடிக்கடி போடக்கூடாது. கரண்டி போட்டிங்கன்னா உடஞ்சிரும்.
மீன் போட்டதுக்கப்புறம் ஆமாம், மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. கரண்டி போட்டோம்னா மீன் எல்லாம் உடஞ்சிரும்.
ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம். ஓகே,
அவ்வளோதான், சாப்பிட ரெடியாக இருப்போம்.
ம்
பாய்.
காத்திருப்போம்.
நல்லா வெந்திருக்குது.
ரெண்டு நிமிஷம் ஆச்சு மீன் போட்டு. உப்பு செக் பண்ணிக்கலாம் நம்ம. ஜி ஆஹா, நல்ல மனம் பயங்கரமாக இருக்கு. உப்பு கரெக்டாக இருக்கு, அருமையாக இருக்குது. காரம் சூரம் எல்லாமே இருக்குது. உப்பு எனக்கு ஓகே, நீங்கள் பாருங்க. உப்பு ரோசம் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் தான்.
நல்லா இருக்கா அங்கிள்?
ஓகே தானே? அடி பொலி போடு, தகிட தகிட.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
இது போடணும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இது முத நம்ம ஆயில் கடுகுலாம் போட்டு ஸ்டார்டிங்கில் வதக்கணும் இல்லையா, அதில் கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்டிங்கில் இதை போடணும். அதை தான் இப்போ பண்ணுறாரு.
வச்சு.
லைட்டாக ஒரு கலர் மீன் உடையாம நல்லா பதுக்க பதுக்க.
மல்லி
இதுக்கப்புறம் மலைச்சாரல் போல் மல்லி இலை.
மல்லி
மலை சாரல் மாதிரி அதை மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே
ஆஹா,
மல்லி போட்டோம்.
பேய விட்டு. சரிங்க சரிங்க.
ரெடி.
போட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்.
பவுத்து வச்சா ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் மீன் குழம்பு ரெடி.
மூடியாச்சு.
இப்போ என்னன்னா ஒரு ஃபைவ் மினிட் மூடி வச்சிடலாம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க மாமா.